உங்களிடத்திலே நிலவுகின்ற அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்து அவைகளை எல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம். உங்கள் பகுதியிலே நிலவுகின்ற அடிப்படை பிரச்சனைகளை நீங்கள் எல்லாம் கண்டறிந்து எங்களிடத்திலே எடுத்து கூறினால் அவைகளை எல்லாம் நாம் வெகு விரைவிலே களைந்து கொடுப்பதற்கான வழி வகைகளை செய்வோம். அதே நேரம் இந்த வேலைகள் எல்லாம் நம்முடைய வேலைகள் என்று நீங்கள் எல்லாம் உணர வேண்டும். அப்பொழுதுதான் இது அடிப்படையில் இது மக்களுக்கான சேவை என்பதை நீங்களும் உணர்வீர்கள். தலைவர் செய்வார், கவுன்சிலர் செய்வார், எம்எல்ஏ செய்வார் என்று மற்றவர்கள் செய்வார்கள் என்று நாம் காத்திருக்காமல் நம்ம மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை நாம் கண்டறிந்து அவைகளை எப்படி களையலாம், அதிகாரிகளை சந்திப்பதன் மூலியமாகவா அல்லது ஆட்சியாளர்களை சந்திப்பதன் மூலியமாகவா, போராட்டத்தின் மூலமாகவா என்று.